மெட்ரோ பணியின் காரணமாக அண்ணா மேம்பாலம், நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மெட்ரோ நிலையங்களின் கட்டுமான பணிக்காக சேத்துப்பட்டில் இருந்து ஜெமினி பாலம் நோக்கி வரும் வாகனங்கள் உத்தமர் காந்தி சாலை வழியாக செல்லும் ஒரு வழி பாதையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் வள்ளுவர் கோட்டத்தில் இருந்து ஜெமினி மேம்பாலம் நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலை வழியாக திருப்பிவிடப்பட்டுள்ளது. ஜெமினி மேம்பாலத்தில் இருந்து வரும் வாகனங்கள் டாக்டர் எம்ஜிஆர் சாலை வழியாக வள்ளுவர் கோட்டம் நோக்கி செல்லும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அமைந்தகரை நோக்கி செல்லும் வாகனங்கள் நெல்சன் மாணிக்கம் சாலை வழியாக அமைந்தகரை மற்றும் பிற இடங்களுக்கு செல்லலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாந்தோம் நெடுஞ்சாலை மெட்ரோ பணி காரணமாக லூப் ரோடு மற்றும் சாந்தோம் நெடுஞ்சாலை அடுத்த 3 மாதங்களுக்கு ஒரு வழி பாதையாக செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற பிற உட்பிரிவு சாலைகள் ஒரு வழி பாதையாக போக்குவரத்து மாற்றத்திற்கு தகுந்தபடி மாற்றம் செய்யப்படும் என போக்குவரத்து நிர்வாகம் தெரிவித்துள்ளது.